வணக்கம். உடல் எடையை குறைக்கும் உணவுகள். உடல் எடை அதிகரித்து விட்டால் உடனே ஜிம்மிற்கு செல்வதும் கடுமையான உடற்பயிற்சி மற்றும் உணவு கட்டுப்பாடு போன்றவைகளை கடைபிடிக்கின்றனர். இதனால் உடல் எடை குறைகிறதோ இல்லையோ, உடலில் பல நோய்கள் வந்து விடுகின்றன. தினமும் நம் உடலுக்கு தேவையான புரதம், கொழுப்பு, மாவுச்சத்து, கால்சியம், பொட்டாசியம் என எல்லா வகை சத்துக்களும் நிறைந்த உணவுகளை அவசியம் உட்கொள்ள வேண்டும். தினமும் சரியான நேரத்தில் சரியான அளவில் உணவை உண்டு வந்தாலே சரியான உடல் எடையுடன் ஆரோக்கியமாகவும் வாழலாம். இவற்றை தவிர்த்து எண்ணெயில் பொரித்த உணவுகள், மசாலா பொருட்கள் என உடல் எடையை அதிகரிக்கும் உணவுகளை உட்கொண்டு வருவதாலேயே உடல் எடை அதிகரிக்கிறது. எந்தெந்த உணவுகளை உட்கொண்டு வந்தால் உடல் எடையை குறைக்கலாம்? தினமும் காலையில் வெறும் வயிற்றில் 10 கறிவேப்பிலை இலைகளை சாப்பிட்டு வர விரைவில் உடல் எடையை குறைக்கலாம். கறிவேப்பிலை உடலில் உள்ள தேவையற்ற கொழுப்புகளையும் நச்சுக்களையும் வெளியேற்றும். முட்டைக்கோசினை அடிக்கடி உணவில் சேர்த்து வருவதன் மூலம் உடல் எடையை குறைக்கலாம். ஏனெனில் முட்டைக்கோஸ் உடலில் சேரும் கொழுப்புகளை வேறு விதமாக மாற்றி உடலில் நடைபெறும் மற்ற செயல்களுக்கு பயன்படுத்தி கொள்ளும். இதனால் உடல் எடை அதிகரிக்காது. மோரில் கலோரியும் கொழுப்பும் மிக குறைந்த அளவே உள்ளது. அதனால் தினமும் மோரினை உணவில் சேர்த்து வரலாம். பூண்டு கொழுப்பை கரைக்கும் மிகச் சிறந்த பொருள். இதில் உள்ள சல்பர் கிருமிகளை அழிக்கும் ஆன்டிபாக்டீரியலாக இருப்பதோடு தேவையற்ற கொழுப்புகளையும் கரைத்து உடல் எடையை குறைக்கிறது. கடுகு எண்ணெயில் மற்ற எண்ணெய்களை விட குறைந்த அளவு கொழுப்புகளே உள்ளது. மேலும் linoleic acid, erucic acid, fatty acid போன்றவையும் உள்ளன. இவை மட்டுமல்லாமல் ஆன்டி ஆக்சிடென்ட், வைட்டமின் போன்றவையும் உள்ளன. இவை தேவையற்ற கொழுப்புகளை கரைத்து இதயத்தையும் ஆரோக்கியமாக வைத்திருக்கும். மிளகாயில் கேப்சைசின் என்னும் பொருள் உள்ளது. கேப்சைசின் இருக்கும் உணவுப் பொருளை உண்டால் 20 நிமிடங்களிலேயே உடலில் உள்ள தேவையற்ற கொழுப்புகளை கரைத்துவிடும். கேப்சைசின் உடலில் மெட்டபாலிசத்தையும் அதிகரிக்கச் செய்யும். எனவே சரியான அளவில் மிளகாயை உணவில் சேர்த்து வர விரைவில் உடல் எடையை குறைக்கலாம். மஞ்சளை தினமும் உணவில் சேர்த்து வர வேண்டும். மஞ்சள் தேவையற்ற கொழுப்புகளை கரைத்து இரத்த ஓட்டத்தை சீராக வைத்து இதயத்தையும் பாதுகாக்கிறது. எனவே மஞ்சள் உடல் எடையையும் குறைத்து இதய நோய்கள் வராமலும் பார்த்து கொள்ளும். தினமும் வெறும் வயிற்றில் வெந்நீரில் சிறிதளவு தேனை சேர்த்து அருந்தி வர உடல் எடை குறையும். ஏனெனில் தேன் உடல் எடையை குறைக்கும் மிகவும் அற்புதமான பொருள். ஏலக்காய் வாசனை மிகுந்த சிறந்த உணவுப் பொருள். ஏலக்காய் உடலில் மெட்டபாலிசத்தை அதிகரித்து உடலில் உள்ள தேவையற்ற கொழுப்புகளையும் கரைக்க வல்லது. ஏலக்காயை உணவில் சேர்த்து வர செரிமானமும் சீராக இருக்கும். மேலும் இது போன்ற ஆரோக்கிய குறிப்புகளை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.